Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான snack, traditional snack னு சொல்லலாம். பார்த்திங்கன்னா thavala vadai. இது paruppu ஊற வைக்கிற நேரம் தான், மற்றபடி ரொம்ப சீக்கிரமாகவும் பண்ணிடலாம். அதே மாதிரி செம டேஸ்ட்டாகவும் healthy யாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல்ல ஊற வச்சுக்கலாம். நான் இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு கப்பு, அதே கப்பில் பாசிப்பருப்பு ஒரு கப்பு, உளுத்தம்பருப்பு ஒரு கப்பு, சாப்பாட்டு arisi ஒரு கப்பு, பச்சரிசி ஒரு கப்பு. இப்போ இது முதல்ல நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இதுக்கு மூழ்கிற அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ இதுலேயே நான் காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு 5 காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது பார்த்திங்கன்னா ஒரு 3 மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கலாம். இன்னொரு கப்பு எடுத்துகிட்டு இன்னொரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு மட்டும் நான் எடுத்துருக்கேன். இது வந்து நம்ம சுடும்போது போடும்போது நல்லா கிறிஸ்பாக இருக்கும். அதனால் இது தனியாக நம்ம கழுவிட்டு ஒரு 3 மணி நேரம் இது தனியாக ஊற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அரிசி பருப்பெல்லாம் நல்லா ஊறி நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு மிக்சி ஜார் வச்சுக்கிறேன். நான் இந்த காஞ்ச மிளகாயும் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இன்னும் இதை கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம வந்து அரிசி பருப்பை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஊற்றிட்டு ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொர கொரப்பாகவும் இல்லாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டு இந்த அளவுக்கு அரைக்கணும். இப்போ மீதி மாவையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன் நான். இப்போ பாருங்கள், மாவு ஃபுல்லாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் நான் கொஞ்சமாக கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்றேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா பருப்பில் நம்ம நிறைய சேர்த்துருக்கோம், கேஸ்ட்ரிக்காக இருக்கும், வாசமும் அது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்றேன். அப்புறம் தேங்காயே நான் ஒரு கப் அளவுக்கு பல்லு பல்லாக போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் தேங்காய் துருள் கூட சேர்த்துக்கலாம். இது வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ஊற வச்ச பருப்பை சேர்த்துட்றேன். இதை சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், எண்ணெய் ஊற்றி காஞ்சிருச்சு. நல்லா எண்ணெய் காயணும். இப்போ மாவு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி தட்டி போட்டுக்கலாம். இப்போது திருப்பி விட்டுடலாம். நல்லா கோல்டன் கலர் வர அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு கலர் சேஞ்ச் ஆகி ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா சூடாக தேங்காய் சட்னியோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.